இன்னைக்கு தமிழக ஊடகங்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் இன்னும் சில பாஜகவை பிடிக்காத நபர்கள் எல்லாம் அண்ணாமலை மாற்றம் மாற்றம் மாற்றம்னு ஒவ்வொருத்தரும் விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அண்ணாமலை ஜி வந்து சொன்ன ஒரு பேட்டி தான். காரணம் என்னென்னா, நான் தொண்டனாக இருக்கும் விரும்புகிறேன்னு. அது அவருடைய பெருந்தன்மை. நீங்கள் அண்ணாமலைக்கு முன்பு அண்ணாமலைக்கு பின்பு இதை ரெண்டையும் நம்ம பார்க்கணும். அண்ணாமலைக்கு முன்பு தலைவராக இருந்தவங்கெல்லாம் ஏட்டு சுரக்காய். அதாவது ஒரு 10 பேர் ஒரு மண்டபத்தில் போய் ஒரு மீட்டிங் போட்டால் அது மீட்டிங் போட்டுருவாங்க. இதே மாதிரி பப்ளிக் மீட்டிங்கில் இவங்கெல்லாம் வந்து இத்தனை தொண்டர்களை சேர்த்ததே கிடையாது. அண்ணாமலை எனும் மாபெரும் தலைவன் பா என்னையா இன்னைக்கு அண்ணாமலை வந்தாருன்னே அந்த இடத்துல கூட்டம் 30,000 40,000 50,000 1 லட்சம் வரைக்கும் கூட்டம் கூட்டமாக கூடி இன்னைக்கு நோட்டாவோட போட்ட நோட்டாவுக்கு இணையான கட்சி, நோட்டா விட கீழே போன கட்சி என்று கிண்டல் பண்ணவர்கள் எல்லாத்தையுமே வாயில மூஞ்சில கரிய பூசி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தனி ஒரு மனிதன் இரவு பகல் பாராமல் போராடி வெற்றி கொண்டு இன்னைக்கு பாஜகவின் வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவனை மாற்றக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கணக்கு. இதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க யாரை வேணால் தலைவரை போடுங்க, மீண்டும் தமிழகத்தில் பாஜக நாசமாக போயிடும். உண்மை சத்தியமாக சொல்கிறேன், இது என்னுடைய சத்தியம். ஏன்னா 40 வருஷம் பாஜகவில் நான் அடிமட்ட தொண்டனாகவே இருந்துகிட்டு இருக்கிறேன். நான் சத்தியமாக பாஜக தமிழ்நாட்டில் எடுபடாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி அண்ணாமலையை மாற்றினால் எடப்பாடி பழனிசாமி தான் சொந்த சசிகலாவுக்கே துரோகம் பண்ணவர், தினகரனுக்கு துரோகம் பண்ணவர், கூட இருந்து இபிஎஸ்க்கு துரோகம் பண்ணவர். அப்பேற்பட்டவர் பேச்சை நம்பி அண்ணாமலையை மாற்றினீங்கன்னா நிச்சயமாக இது செட்டிலே ஆகாது. திரும்பி பாஜக நாங்கள்லாம் வந்து வேணா ஓட்டு போடுவோம். எங்களுக்கு அந்த தாமரையை தவிர, தாமரை எது கூட கூட்டணி இருக்குதோ அதை தவிர நான். ஆனால் புதிதாக வந்தவர்கள் அனைவருமே இன்னைக்கு தவெகவோ நாம் தமிழருக்கோ எல்லா கட்சிக்கும் ஓடிடுவாங்க. ஒரு பையன் நம்ம கட்சியில் இருக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்குங்க டெல்லி தலைமை அவர்கள் தலைமைக்கு. நான் உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் டெல்லி தலைமையை பற்றி மோடிஜியோ அமித்ஷாஜியோ தப்பாக பேசுனதே இல்லை. நீங்கள் பெரிய ராஜதந்திரியாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் எடப்பாடியை நம்பி நீங்கள் எந்த ராஜதந்திரம் பண்ணாலுமே அது வந்து நம்மளுக்கு கெடுதல் தான் தரும். ஏங்க இன்னைக்கு ஏடிஎம்கே வரலான்னா என்னங்க நம்மளுக்கு? நம்மளை தேடி அவங்க வரணும், அவங்கள தேடி நம்ம போகக்கூடாது. ஏன்னா கட்சி அண்ணாமலை அவ்வளவு தூரம் வளர்த்திருக்காரு. அப்பேற்பட்ட அண்ணாமலை ஜியை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக புதிதாக வந்த ஒரு இளைஞருமே பாஜக கட்சியில் இருக்க மாட்டாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், மீண்டும் படுகுழியில் பாஜக போயிடும் உண்மையிலுமே. ஆனால் எங்கள் மாதிரி ஆளுகளை நாங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகும். ஏன்னா நாங்கள் பாஜக தான் இருக்கிறோம், நாங்கள் வாழ்க்கையே எங்களுக்கு பாஜக தான். ஆனால் நீங்கள் சரி என்னமோ பண்ணிக்கங்கப்பா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. டெல்லி தலைமை என்ன முடிவு வேணால் எடுத்துக்கங்க, நாங்கள் அதை பற்றி கவலைப்படல. ஆனால் அண்ணாமலையை மாற்றினால் தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். அண்ணாமலையை மாற்றிட்டு நீங்கள் வேறு தலைவர் யாரை வேணால் போடுங்க, போட்டு நீங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாலும் தோல்வி அடையும். உண்மையிலும் சொல்கிறேன், இது சத்தியம். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.